அவன் 500 புலையனுக்கும் நன்னாதி பெரும்புலையே
ஆண்டவா. ஆமா
600 புலையனுக்கும் அதிகாரி பெரும்புலையே 700 அந்த புலையனுக்கும் புலையனுக்கும் எஜமன்காளி பாவி பெரும்புலையே
ஏ சாமி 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 700 எம்மா புலையனுக்கும்
புலையனுக்கும்.
எஜமங்காளி மச்சம் பெரும்புலையே.
மாயாண்டி இங்க காவல் காத்த வரக்கூடிய நேரம் அது பக்கத்திலே அஞ்சு குச்சி மலையாளம், அதற்கடுத்து கொல்லங்குச்சி மலையாள சீமை, நந்தன்குளன் ஊரு.
காவல் காத்து வரும்போது சரி ஓ மலையாள சீமை. ஓ நந்தன்னைக்கு ஓணம் பண்டிகை கொண்டாடி இருப்பாங்களா தாயி? ஓணம் பண்டிகை, ஓணம் பண்டிகை.
அது பெரும்புலைகிட்ட தான் போய் கேட்கணும்.
சரி,
நந்தன்குளன் அதாவது ஒரு ஊருன்னு சொன்னா 4 சாதி தெருவு இருக்கத்தான் செய்யும்.
ஆமா கண்டிப்பா ஊருன்னு சொன்னா 4 ஜாதி இருக்கணும், தெருவு இருக்கணும்.
நந்தன்பலன் ஊரதிலே 4 சாதி தெருவதிலே
அந்த 4 ஜாதி
300 புலையனுக்கும் அவன் தான் மூப்பன்காளி பெரும்புலையன்.
முப்பங்காளி பெருமுளையே.
நான் பாப்பா வந்துட்டேன்.
முப்பங்காளி பெருமுளமா கருமலை வெள்ளாடு நீ கலராடு நல்லா கருஞ்சட்டி மாதிரி எடுத்துறாத.
அவன்தான் பெரிய பழைய
400 புலையனுக்கும் நந்தங்காளி பெரும்புலையன்.
நந்தங்காளி பெருமுளை. இந்த பிள்ளை நல்ல பேர் வழி மட்டும் வச்சிருக்கா.
காளி வாராமனா கருக்களங்கும் கருக்களங்கும் காளி தெருவுல வாராமனா.
நான் ஒண்ணுமே போடல, அதனால கலரா எடுங்க. சரி சரி,
400 புலையனுக்கும் நந்தங்காளி பெரும்புலையன்.
நந்தங்காளி பெருமுளையே.
500 புலையனுக்கும் அவன் தான் அதிகாரி.
அடேங்கப்பா, இப்படி 500 பேர் இருக்காங்கன்னு சொன்னா அப்படின்னு சொன்னா எல்லாரும் கேட்கணும்.
ஆமா, ஒரு அதிகாரம் தான்.
அதிகாரம் அவன் கையில இருக்கு.
யார் கையில?
சரி, அவன் தான் பெரும்புலையன்.
அவன் தான் பெரும்புலையன்.
இப்ப நான் சொன்னா இவங்க கேட்பாங்களா, இல்ல நீ சொன்னா கேட்பாங்களா?
ஆமா, இல்லையா
ஆனா பெரும்புலையன் சொன்னா இந்த 500 பேரும் கேட்டாகணும்.
அப்படி அவன் நாட்டுல
அப்படின்னு சொன்னா சிம்பிளுக்குள்ள அடைச்சு வச்சிருவான்.
ஆளுனா நெய்யமையான ஆளு கரெக்டா தான்.
ஆளு கொஞ்சம் 1/2 மீட்டர் 7 பாயிண்ட் தான் இருக்கான்.
ஆனா தொழில்ல இருக்க பிறக்க செய்வான்.
ஓ தொழில கட்டிக்காரன், ஓ இருக்க பறக்க செய்கிறான்.
ஆமா, இல்லைன்னா இருக்குமா, இருக்குன்னா இல்லம்மா.
சரி, இல்லப்பா, அப்படிப்பட்டவன் பெருமுளையன்.
பாம்பா வைய திறக்கு, போனா பொய்ய திறக்கு.
சரக்கு. சரி,
700 புலையனுக்கும் எஜன்மன்காளி பெரும்புலையன்.
எஜமங்காளி பெருமுளையன்.
அந்த பெரும்புலையன் இருக்கிறான் தெரியுமா?
சரி, குளத்தொழில் என்னதை?
அவனுடைய குல தொழில் மாந்திரீக தொழில், கரும் தொழில்.
அடேங்கப்பா, அந்த காலத்துல சொல்லியிருக்கான் பாத்துக்கோ, தன் தொழிலை விட்டா தலையளவு கொஞ்சம் வருமா, சொந்த தொழிலை விட்டா சோத்தளவு கொஞ்சம் வருமா, குளத்தளவு கொஞ்சம் வருமா.
என்ன குல தொழிலை விட்டா குளிக்க கூட பஞ்சமா இருக்கு.
அடேங்கப்பா,
ஆமா,
அதனால தன் தொழிலை விடவே கூடாது பாத்துக்கோ.
என்று சொல்லி பெரும்புலையம் மன்னவன் மையோடு சிமிழோடு மாந்திரீக தொழிலோடு
ஆமாம்மா, மாந்திரீக தொழிலோடு.
அவன் வாழ்ந்து வாரான்னு சொன்னா மாசமா இருக்கவள களைச்சு விட்டுருவான், சும்மா இருக்கவள மாசமாக்கிடுவான்.
சரி சரி, ஏ சண்டான பெரும்புலையே. அது மட்டுமா தாயி, வீட்டுக்குள்ள இருக்கவள வீதிக்கு வர வைப்பான், வீதியில இருக்கவள வீட்டுக்குள்ள வர வைப்பான்.
என்ன? ஆமா, வானத்தையே வில் வளைப்பான், மணலை கயிறாக திரிப்பான்.
சண்டாளா பெரும்புலையா.
அப்பேற்பட்ட பெரும்புலைய மன்னனுக்கு ஒரு ஒரே ஒரு பொண்டாட்டி.
ஆமோ அப்புறம் ஒரு 5-6 பொண்டாட்டியை கட்டுவாங்க, ஒரு பொண்டாட்டி தான் இருப்பாங்க, ஒரு மனுஷன் சொன்னா.
ஆமாப்பா.
நானும் ஐயாட்ட கேட்டிருக்கேன், எப்பா ஏன் மாயாண்டி சொல்லல, அடுத்த வருஷம் உன் கோயிலுக்கு வருவேனோ வரமாட்டேனோ தெரியல, தப்பி தவறி வந்து இந்த பக்கம் 4 சேர் தனியா போட்டிருக்கணும்.
என்னது ஏன் சொல்லல? சரி, தனியா யாருக்கு?
யாருக்கு கேளுங்க? என் 4 சம்சாரத்துக்கும்.
ஒரு 4 பொண்டாட்டி.
இந்த பக்கம் 8 சேரு, என் 8 பொட்டை பிள்ளைகளுக்கும்.
எதுக்கோ? ஒரு 4 பொண்டாட்டி 8 பிள்ளை.
8 பொட்டை பிள்ளைய, ஆம்பளை பிள்ளைய வேணா சொல்லு பேச்சு கேட்க மாட்டீங்க.
பொட்டை கேட்கவே மாட்டான்.
8 பெண் குழந்தைகளை வேணும் பார்த்துக்கோ.
சரி,
அப்படி நடந்துச்சுன்னு சொன்னா மூத்த சம்சாரத்தோட அம்மைக்கு தொடல கோயில ஒரு மொட்டை, ரெண்டாவது பொட்டாட்டியோட அம்மா அம்மா ஐயாவுக்கு ஒரு சல்லடை எடுத்து போடுவோம்.
மொட்டை. ஏன் உனக்கு ஒரு மொட்டை போட்டா என்ன?
நான் ஊரு ஊரா அடுத்து ரெடி பண்ண வேண்டாம்.
அடுத்த பொண்டாட்டி 8 பொட்டை பிள்ளை கேட்க எப்படி கட்டி கொடுப்ப?
சரி, ஏன்னா 8 பிள்ளைகளுக்கும் தங்கம் தங்கம்னு பேர் வச்சு பாத்துக்கோ.
சரி,
முதல் தங்கம், ரெண்டாம் தங்கம், மூணாம் தங்கம், நாலாம் தங்கம், அஞ்சாம் தங்கம், ஆறாம் தங்கம், எல்லாத்தையும் தங்கத்தால விரட்டுவேன்.
என் தங்கத்தை தாரேன். அப்படி கொடுத்தா வாங்கிட்டு வருவானா?
வாங்க மாட்டான் பைத்தியக்காரன்.
என்ன?
என்ன தெரியுமா செஞ்சிருக்கேன்? ஒரு ஜவுளி கடையில பார்த்துட்டு பாத்துக்கோ, ஒரு சேலை எடுத்தால் இன்னொரு சேலை இலவசம்.
சரி, ஃப்ரீ.
நான் அப்படி சொல்ல மாட்டேன். ஒருத்தியை கட்டினா 2 பேரும் ஃப்ரீ.
அப்போ 4 பேர் வந்தா 8 பேரும் கட்டிட்டு போயிடலாம்.
4 பேரை கட்டி 6 பேரை கட்டி கடை சேர்த்து முடிச்சு பாத்துக்கோ. நான் அப்புறம் அப்படி பிளான் தான் போட்டிருக்கேன்.
சரி,
ஐயா தான் வழி நடத்தணும். அப்பா கேட்டுக்கிட்டே வேண்டுகோள கண்ட மணிக்கு இருக்கிறேன். சரி,
இப்பேற்பட்ட மன்னவனோ பெரும்பொழுது பெண்ணாளோ மன்னவரும் தேவியுமா மகிழ்ந்த கூடி ஆண்டு வாரா ஆண்டு வாரா. என் கணவனும் மனைவியுமா மனைவியுமா அங்கே மனைவியுமா கவலையின்றி ஆண்டு வாரா ஆண்டு வாரா.
பாட்டு
கவலையின்றி ஆண்டு வாரா ஆண்டு வாரா.
கணவனும் மனைவியும் மனைவியும்
மனைவியுமா.
கவலையின்றி ஆண்டு வரா.
இப்பேற்பட்ட பெரும்புலைய மன்னனுக்கு
பெரும்புலையன் மன்னனுக்கு
நான் பேசுறது கேக்கு.
இங்கிட்டு பார்த்தா மகுடம், அங்கிட்டு பார்த்தா கச்சேரி, நடுசுல பார்த்தா நம்ம ஐயாவுக்கு வில்லுப்பாட்டு.
ஏங்க
ஏங்க அப்படி இருக்குங்க.
அங்கிட்டு பார்த்தா
அங்கிட்டு பார்த்தா தப்பு செட்டு, நடுசுல பார்த்தா இங்க வாங்கங்க, சொர்க்க வாசலே இங்கதாங்க இருக்கு.
அங்க பாருங்க,
உங்களுக்கு கல்யாணம் முடியலையா? இங்க வாங்க. உங்களை பிரிஞ்சு உங்க முன்னாடி வேற ஒருத்தர் கூட போயிட்டாங்களா? இங்க வாங்க, நம்ம ஐயாவை கூப்பிட்டு போங்க.
தண்ணி குடிங்க,
இந்த உப்பு தண்ணி தண்ணியை குடிக்குங்க, உங்களுக்கு அப்படி குடிச்சு போகும்.
சர்பத்து மாதிரி இருக்கும்.
ஏங்க இங்க வாங்கங்க, ஏங்க ஊமா பண்ணிட போறீங்க? நம்ம படுக்க வந்து வாங்குங்க தொடர கோயிலுக்கு. அப்படி அழகா இருக்கு பாத்துக்கோ.
இன்னைக்கு இதுதான் ட்ரெண்டு.
அவர் கையால ஒரு எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு போனா வச்சுக்கோ, அடுத்த வருஷம் கீழ் வீட்டுக்காரங்க கையால சொடல கையாலப்பா எலுமிச்சம்பழம் வாங்கினா ரெட்ட பிள்ளை,
யார் கையால? சொடல கையால ஒரு எலுமிச்சம்பழம் வாங்கினா டபுள் பிள்ளை, ரெட்டை பிள்ளை.
அதுவும் பொட்ட பிள்ளை.
ஆமா பொட்ட பிள்ளை, ஆமா பிள்ளை கிடைச்சா போதாரு.
எதுன்னு இருக்கு?
நானும் அப்படித்தான் இருக்கேன்.
சரிதான்.
பொம்பளை பிள்ளையெல்லாம் கல்யாணம் முடிக்கலாம், ஆம்பளை பையனா கல்யாணம் முடிக்கணும்.
ஓ, அதுக்குதான் படுக்க பத்துக்கு வந்திருக்க.
அப்புறம் சும்மாவா விரதம் இருந்து வந்திருக்கேன் தாய்.
மாயாண்டியை கும்பிடணும்னு சொன்னாங்க.
விரதம் உங்க வீட்டு எங்க வீட்டு விரதம் கிடையாது. 8 நாளைக்கு வாயில பச்சை தண்ணி பல்லு படல, பச்சை தண்ணி பல்லு படல, பச்சை தண்ணி பல்லுல படல பாத்துக்கோ.
எப்பேற்பட்ட பச்சை தண்ணி மூக்குல சாப்பிடுவியா?
ஏன் அப்படி கேட்கணும்?
எப்படியோ சோறு சாப்பிடுவியா?
ஒரு பச்சை தண்ணி குடிக்க மாட்டேன். காலையில என்ன செய்வேன் தெரியுமா?
சரி, என்ன?
வெறும் 4 4 செவ்வாழை பழம் 1 லிட்டர் பால் குடிச்சிட்டு தூங்கிடுவேன்.
பால். பால்ல தண்ணி கலந்துருக்க மாட்டாங்களா?
பாலை தள்ளி கிடக்க பியூர் பால்,
பால் பால் என்ன பால்?
எருவு மாட்டு பால், ஆனா நல்லா கட்டியா இருக்கு பாத்துக்கோ.
கழுத பால்.
மதியத்துக்கு வெறும் 3 3 செவ்வாய் பழம் 2 லிட்டர் பால் தான் குடிப்பேன்.
சரி, 2 லிட்டரு, அவ்வளவுதான்.
தண்ணி கலக்க மாட்டேன், படுத்துறேன் குடிச்சிட்டு. நைட்டுக்கு ரொம்ப சாப்பிட முடியாது பாத்தியா, ஒரே ஒரு செவ்வாழை பழம் 6 லிட்டர் பால் குடிப்பேன்.
சரி, அவ்வளவுதான்.
குடிச்சிட்டு விடிய விடிய பட்டி தான்.
விடிய விடிய விரதம்.
விடிய விடிய பல்லுல பச்சை தண்ணி படாது. அப்படி 8 நாள் இருந்து வந்திருக்கேன்.
கண்ணே திறக்க மாட்டான்.
கண்ணே திறக்க மாட்டேன் பாத்துக்கோ.
உன்ன மாதிரி விரதம் இருப்பாங்களா?
அப்படி விரதம் இருந்திருக்கேன். ஏப்பா பையா
அவளை பால் குடிக்க போய் மடி குடும்பம் இருக்க.
உடனே சுருக்கு வந்து கிடக்கு படுக்கும்.
மைக்கு விடு. இப்பேற்பட்ட பெரும்பழைய மன்னனுக்கு ஒரே ஒரு பெரும்புலச்சி என்ற மனைவியோடு மன்னவரும் தேவியுமாக.
ஆமையா மன்னவரும் தேவியுமாக
இந்த மைக்கும் இந்த ஸ்டாண்டு எவ்வளவு ஒற்றுமையா இருக்குன்னு பாத்திருக்கியா?
அப்படி இருக்காங்க.
இப்ப மைக்கு மட்டும் இருந்தா 24 மணி நேரமும் நம்மளால வச்சு படிக்க முடியுமா?
முடியாது முடியாது.
மைக் இருந்தாலும் போதாது, தாங்கி பிடிக்க ஒரு ஸ்டாண்டு வேணும்.
இந்த செல்லு இந்த பாப்பாவும் போல.
அது மாதிரி ஒரு மனைவி மட்டும் இருந்தா அது போதாது, தாங்கி பிடிக்க ஒரு கணவன் வேணும்.
ஆமா, கணவனை அடைந்த மனைவியா இருக்கணும், மணவனை புரிஞ்சுக்கிட்டு கணவியா இருக்கணும்.
கணவி
மனைவி தாய் உன் காதும் சோடா போச்சுப்பா. அது செட்டு ஓவரா இருக்குல்ல, உன் காது கேட்காது எனக்கு தெரியும்.
பெரும்புளைய மன்னனும் பெரும்பழச்சி பெண்ணாளும்
பெரும்புலச்சி பின்னாலும்
இன்னும் எப்படி வாழ்ந்து வருகிறார் தெரியுமா?
எப்படி எப்படி அம்மா வந்து வர
ஒருவர் சொல்லை ஒருவர் கேட்டு ஒற்றுமையாய் வாழ்ந்து வரா. எள்ளுக்கு எண்ணெய் போலே இணை பிரியா தோழர் போலே ஒரு பூவும் நல்ல நாரும் போலே ஒரு பூவும் நல்ல நாரும் போலே மிக பொருத்தமோடு வாழ்ந்து வரா.
ஏ பூவு நல்ல நாரும்பு, சாமி பூவு நல்ல நாரும்பு, ஏ பொருத்த மூடி வந்து வர.
ஒரு கணவன் மனைவின்னு சொன்னா ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு ஒற்றுமையாய் வாழ்ந்து வரணும்.
ஆமையா, ஒருவர் சொல்லை ஒருவர் கேட்டு ஒத்துமையாக வாழ்ந்து வராங்க.
அப்படியாக பெரும்பழையனும் பெரும்புலச்சி வாழ்ந்து வரக்கூடிய நேரம் ஏகபோகமான சொத்து சுகம், ஆடு மாடு, அடுக்கு மெத்த வீடு, நஞ்ச புஞ்ச தோட்டம் துறவு எல்லாம் இருக்கு.
நேரம் நேரம் அடேங்கப்பா, செல்வத்திலும் செல்வம், எல்லா செல்வமும் இருக்கு பெரும்புலையனுக்கு.
கிழக்க இருக்கே கருவக்காடு,
இந்த கருவக்காடு ஊர் அவன் பேர்ல தான் பட்டா பிடிச்சிருக்கு.
மேற்க இருக்கு பாத்தியா மாமர தோப்பு,
ஆமா, அங்கூடி சீட்டி போட்டு வச்சிருக்க இடம் பூரா அவன் பேர்ல தான் பட்டா பிடிச்சிருக்கு.
தெற்க இருக்கக்கூடிய தென்னை தோப்பு, வடக்க இருக்கக்கூடிய வாழைத்தோப்பு எல்லாம் பெரும்பழையனுக்கு சொந்தம்.
அந்த சுடுகாடு பக்கம் அவன் பேர் தான். சரி, ஆமா, அந்த திசைநிலையில பஸ் ஸ்டாண்ட் இருக்க, அது முதற்கொண்டு அவன் பேர்ல தான் பட்டா பிடிச்சிருக்கு.
ஆனா ஒரே ஒரு கவலை இருக்கிறது என்று சொன்னால் அது என்ன கவலை என்று பார்த்தால், சொத்து இருந்தோ சுகம் இருந்தோ சொத்தை ஆள பிள்ளை இல்லை.
ஐயோ
சுகம் இருந்தோ சொத்தை ஆள பிள்ளை இல்லை.
மண்ணை இருந்தோம் மதலை செல்வம் இல்லை ஐயா.
அதான் சரி. ஒரே சம்பரு என் கல்யாணத்துக்கு என் பாப்பாவை தான் நான் வீடியோ எடுக்க கூப்பிடுவேன்.
இருந்தோம் மனை
வீடியோ திருப்பி திருப்பி எடுக்கா.
என் கல்யாணத்துக்கு போன வருஷம் என் கல்யாணம் நடந்து பார்த்துக்கோ.
சரி,
ஒருத்தன் போட்டோ எடுக்க வந்தான். இப்படி கிடங்க இப்படி கிடங்க போட்டோ எடுத்துட்டு போயிட்டான். ஆனா அந்த பாப்பா பாத்தியா
அவ்வளவுதான். அழகா எடுக்காள.
எல்லாத்தையும் கவர் பண்ணி எடுக்க.
தாலி எடுத்து கொடுக்க வச்சுக்க.
தாலி எடுக்கல, போட்டோ எடுக்க மட்டும் தான் கொடுப்பேன்.
அது தங்கச்சி வேணும்ல.
ஆமா தான். இது வேறையா கொடுப்பேன். நீ வாங்க மருமகளே, நம்ம கல்யாணத்துக்கு போவோம்.
அப்போ பார்த்த உடனே மண்ணி இருந்தோம் மண்ணை இருந்தோம் மதலை செல்வம் இல்லை ஐயா.
ஆமையா
மண்ணே இருந்தோம் மனை இருந்தோம் மதலை செல்வோம் இல்லை ஐயா.
ஐயோ ஒரு பிள்ளை இல்ல கவலை,
கவலையாது
ஒரு பிள்ளை இல்ல கவலை,
கவலையாது அண்ணனுக்கு பெருங்கவலை இருக்குதையா.
ஏ மன்னவா பிள்ளை இல்ல கவலையது சாமி, பிள்ளை இல்ல கவலை
ஓ மன்னா,
கவலை இருக்குதையா.
ஏ மன்னவா மணவாளா,
என் கணவர்
சொத்திருந்தும் சுகம் இருந்தும் சொத்தை ஆள பிள்ளை இல்லை, மண் இருந்தும் மனை இருந்தும் ஒரு மத என்னையா செய்த
அதுதான் பெருமுளைச்சி.
பொட்ட பிள்ளை
ஒரு பிள்ளை இல்லைன்னு சொல்லி என் கணவன்
இப்ப கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்ட வையா.
அலற அலற அலறமா அலற. உன் குடலை மாத்தி போட வேண்டி இருக்கு.
அந்த மாசம் ஆயிட்டலாம் இப்பதான் தொந்து வந்துகிட்டு இருக்கு.
அப்ப ஒரே ஒரு பிள்ளை இல்லை என்று
நீ அக்கா பிள்ளை படிக்கிறேன்.
அவங்க இப்பதான் பிள்ளையார் கும்பிடுறாங்க.
அங்க இப்பதான் பிள்ளையார் விட்டா சரியா போச்சு. நீ பார்த்தா
30 வயதாச்சு மண்ணா, எனக்கு முடிதறிக்க ஒரு பிள்ளை இல்லையே.
ஆமோ ஆமையா
40 வயதாச்சு மண்ணா, இந்த நாடாள ஒரு பிள்ளை இல்லையே.
என் கணவா ராஜமன்னவா
50 வயதாச்சு மண்ணா, எனக்கு ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை, என்ன ஆதரிக்க ஒரு நாதி இல்லையே.
ஆமோ ஆமையா
எந்த விதமான பாவமும் செய்யலையே மண்ணா, எனக்கு எதற்காக பிள்ளை இல்லை
பிள்ளை இல்லை பிள்ளை இல்லை
என்று சொல்லி ஒரே ஒரு பிள்ளைக்காக
தப்பிதமாக நடக்கவில்லை மன்னா. ஐயோ நான் தவறுதலாக நினைக்கவில்லை.
கோயில்வடியில வந்து அலையா இருக்குங்க.
பிள்ளை
பிள்ளை அழுதுட்டா அழு நான் சிரிக்கேன். எதிர்த்த வீட்டுக்காரி 7 பிள்ளைக்கு தாயா இருக்கா.
அம்மி குத்த முடியும்.
அடுத்த வீட்டுக்காரி ஆம்பளை பிள்ளைய பார்த்தா அம்மி கொள்ள வச்சா குத்த முடியும்.
அது மட்டும் இல்ல தாயி, அடுத்த வீட்டுல வாக்கப்பட்டு வந்திருக்கானே அனிதா, அவ 6 பிள்ளைக்கு தாயா இருக்கா.
ஆண்டவன் கொடுப்பார். அனிதா அவளுக்கு தானே கல்யாணம் முடிச்சா உன்னை விட்டுட்டு ஓடி லவ் பண்ணிட்டு தானே கல்யாணம் முடிச்சா.
அவளுக்கு கொடுத்து அவ ஓடி போயிட்டால என்ன பேக் பண்ணி போட்டு அவனை கல்யாணம் முடிச்சுட்டு போயிட்டான்.
இப்ப இந்த வீடியோ பார்த்துட்டு அவ புருஷன் சண்டைக்கு வரான்.
சந்தோஷம்.
அதான் காலேஜ்ல லவ் பண்ணக்கூடாது.
அது மட்டுமா தாயி, பக்கத்து வீட்டுல இருக்காளே பாத்திமா மருமக பத்மா, அவன் 10 பிள்ளைக்கு தாயா இருக்கா.
ஆமா, வில்லப்பத்தார பத்தி பொறாமப்படாத.
பொறாமப்படாத தாயி,
அப்ப அவ புருஷனுக்கு வேற வேலை இல்லையா?
மாசம் மாசம் ஆஸ்பத்திரி தூக்கி போயிட்டே இருக்கும்.
பாடுறா.
செக்கப்பு செக்கப்பு செக்கப்பு.
ஓஹோ.
அது மட்டுமா, முத்தத்துல இருக்கல மூக்காய் மருமக ராக்காய் கல்யாணம் முடிச்சு 2 வருஷம் தான் ஆகுது, 3 பிள்ளைக்கு தாயாயிட்டா.
ராக்காயி எப்படி பெத்தா?
ஒரு வருஷத்துல டபுள்.
டபுள்.
ஆனா எனக்கு என்ன பெத்த வயிற்றுல பெரட்டை கிட்டி தான் அடிக்கணும். என் பாதகத்தி, நான் பூக்கும் காலத்துல பூமாரி ஓடணும் மன்னவா.
இப்பமும் பாருயா,
ஐயோ மன்னா,
நாங்க இருக்கட்டுமா எந்திரிச்சு போகட்டுமான்னு சொல்ல போறாங்க.
அதான் இல்லதா அப்ப நிலா நிலா மாதிரி பண்ணட்டா. சரி, மன்னவனே மணவாளா,
இப்பமும் பாரு, ஒரு மரமா இருக்கட்டும், ஒரு செடியா இருக்கட்டும், ஒரு கொடியா இருக்கட்டும், பூக்கக்கூடிய காலத்துல பூத்தே ஆகணும்.
ஒரு பிகே பெட்டியா இருக்கட்டுமே. கண்டிப்பா பூத்தாதான் அந்த மரத்துக்கும் மரியாதை, மரத்தை வச்சவங்களுக்கும் மரியாதை.
அது போல பெரும்பழுச்சி சொல்லுகிறா.
ஆமா, என்ன சொல்லுகிற தெரியுமா? நான் இவ்வளவு நாளும் குழந்தைய பெக்காம இருக்கேன்னு சொன்னா அப்ப எனக்கும் மரியாதை இல்லை, என்ன பெத்த தாய் தகப்பனுக்கும் மரியாதை இல்ல.
பூக்கும் காலத்துல பூ மாறி போனினோம் அண்ணா, எனக்கு எதற்காக பிள்ளை இல்லை பிள்ளை இல்லை,
ஆமா, இவன் வேற கொடை கொடை கிட்ட போனா இவனுக்கு ஒரு குழந்தைய கொடுங்க.
வெளியில போக முடியல, எதிர்த்த வீட்டுக்காரி என்ன அவமானமா பேசுகிற, மலடி மலடி என்று இந்த மாநிலத்தில் பேசுகிறார்களே மன்னா.
என்னம்மா சொல்லுறா? ஏன் மன்னவன்
மலடி மட்டும் ஆறு முன்னு சண்டாளி மாண்டிட்டாலும் குத்தமில்லை. நான் பெண்ணாக பிறக்கலாமா, இந்த பூமியிலே வாழலாமா,
இந்த அவனை வாரி இப்படி கை கொடுக்கான்,
மங்கையாக பிறக்கலாமா, ஒரு மதலை இல்லாத மலடி.
இப்படி கொடுக்கான், இப்படி அடிச்சப்படா உடனே இப்படி கொடுத்தான்.
எதுக்கு ஆறுதல்?
அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா?
அங்க தெரியும்
உங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு தெரியும். என் மன்னவனே மணவாளா,
எப்படி அழுது புலம்புகிறார் தெரியுமா?
தன் கணவனை அழைத்து எப்படி அம்மா அழுது புலம்புகின்றான்?
எங்க நவாரா என்ன எங்க நவாராஜ மன்னா, எனக்கு வாய்த்த பிராணனா, கூட்டு வண்டி கட்டிக்கிட்டு குற்றாலம் போனமானா, குற்றாலத்து மக்கள் எல்லாம் குற்றாலத்து மக்கள் எல்லாம் என்ன குழந்தை எல்லாம் மலடி என்பார்.
ஐயோ, குற்றாலத்து மக்கள் எல்லாம், குற்றாலத்து மக்கள் எல்லாம் குழந்தை வராமலடி.
மன்னா ஏ மன்னவரம் மணவாளா மகுட முடி ராஜமன்னா, மாட்டு வண்டி கட்டிக்கிட்டு மலையாளம் போனமானா, மலையாளத்து மக்கள் எல்லாம் மலையாளத்து மக்கள் எல்லாம் மதலை இல்ல மலடி என்பார்.
ஐயோ மன்னா, மலையாளத்து மக்கள் எல்லாம், மக்கள் எல்லாம், ஐயோ.
மலையாள மகள வாழாளே மலடி என்பார்.
நான் வண்டி கட்டி குற்றாலம் போனாலும்
நான் குற்றாலம் போனாலும்
குற்றாலத்து மக்கள் எல்லாம் குழந்தை இல்லாம மலடி என்கிறாள.
அண்ணா வாராளே மலடி என்பாரு மண்ண.
நான் பெண்ணா பிறக்கும் முன்ன ஒரு கல்லா பிறந்திருந்தா என்ன கடவுளைன்னு வணங்கி இருப்பாங்களே.
ஐயோ என் மன்னவனே மணவாளா.
என்ன பெத்த மாதாவும் நான் கருவா இருக்கும் போத கருமருந்த தின்றால் இல்லை
ஆமம்மா, நான் பெத்த இப்படி பண்ணிருப்பாரோ? நான் கை குழந்தை இருக்கும் போது கள்ளிப்பாலை கொடுத்தா என்ன குறை வந்திருக்குமா?
என்று சொல்லி
நான் பெண்ணா வரக்கணுமா? இந்த பூமியில வாழணுமா?
நீ பிறக்கவே செய்யாத, நீ ஆணாவே இருந்துக்க
அதான பார்த்தேன். சரி,
என்று சொல்லி பெரும்புழச்சி அழுது புலம்புகிறா.
அவ பெருமுளைச்சு தன் கணவனை இழைத்து அழுது விளம்புகின்றா.
புருஷங்கிட்ட தான் அழுவா.
சரி, ஏண்டா பிள்ளை இல்லைன்னு சொல்லி புருஷன் அழுத விடுறது பக்கத்து வீட்டுக்காரன் சொல்லி அழுவலாம்.
பெரும்பளை ஆறுதலை சொல்லுகிறாரு.
ஏய், ஏன் தப்பு இல்லையா?
அவன் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவான்.
ஏன் ஓஹோ.
அவன் வந்து பேச்சு நம்ம கோமரத்தாடி
ஏய், நீ கரெக்டா 12 மணிக்கு
வாரம் வார கொடைக்கு எனக்கு ஒரு சல்லடமும் ஒரு குல்லா வாங்கி உனக்கு ஒரு ரெட்டை பிள்ளை பொம்பளை பிள்ளை பறக்கும் அப்படின்னு திருநாறு ஓட்டுனா கண்டிப்பா பறக்கும்.
கரெக்டா 12 மணிக்கு ஒரு நிமிஷத்துக்கு பிறகு பொட்டை கோழியும் கோழி முட்டையும் கொண்டு வா.
சரி, எங்க வரணும்?
திசைப்பள்ளி கொடுக்கணும், பரிகார பூசை செய்யணும்.
சுடுகாட்டுக்கோ. ஓ, அப்படி செய்யணும் பாத்துக்கோ. அதனால பக்கத்து வீட்டுக்காரன் சொல்ல சொல்லுதான். ஆனா தாளக்காரன் பார்க்க பாத்துக்கோ. குழந்தைல பக்கத்து வீட்டுக்காரன் சொல்ல சொல்லுதான். சரி, பாப்பாக்கு போன மாதிரி.
ஆரியனோ பாலமாரி பெரும்பளையின் ஆறுதலை சொல்லுகிறாரு.
ஆமையா,
கவலைப்படாத அம்மா,
கவலைப்படாதே அம்மா,
கவலைப்படாத அம்மா,
ஏ தாய்,
உன் கணவனானும் இருக்கணும்,
கவலைப்படாதே கவலைப்படாதே,
கணவனானும் இருக்கணும்மா.
கவலைப்படாத,
போடே கவலைப்படாத பெருமுழச்சி கவலைப்படாத, ஏ கவலைப்படாத தாயே கவலைப்படாத, உன் கணவனானு இருக்கணுமா, உன் ஹஸ்பண்டும் இருக்கணுமா, கவலைப்படாதே.
படாதே, கவலைப்படாதே, கவலைப்படாதே,
ஏட்டி வருத்தப்படாத
போட வருத்தப்படாதே
வருத்தப்படாத,
பெருப்புணர்ச்சி வருத்தப்படாதே இருக்கணுமா, வருத்தப்படாதே,
உன் மன்னனானும் மன்னனானும் இருக்கணும்மா, வருத்தப்படாத.
அடே வருத்தப்படாத பெருப்புணர்ச்சி வருத்தப்படாத, ஏ வருத்தப்படாத ஒய்ஃபு வருத்தப்படாத, உன் வீட்டுக்காரர் இருக்கணுமா, உன் லவ்வரும் இருக்கணுமா,
படாதே, வருத்தப்படாதே, வருத்தப்படாதே, வருத்தப்படாதே.
ஏ பெருமுளச்சி, பிள்ளை இல்ல பிள்ளை இல்லைன்னு தொட தொட காட்டி
என்னங்க ஏன்னா பிள்ளை இல்லாத குறை பிள்ளை இல்லாதவளுக்கு தானடா தெரியும்.
உனக்கு ஆம்பளை பிள்ளை மேல ஆசை இருக்கா? என்ன எடுத்து இடுப்புல வச்சிருக்க?
ஆமாங்க, ஏடா பைத்தியக்காரன, ஏடா
எனக்கு பொட்டை பிள்ளை மேல ஆசை இருந்தா நான் உன்னை எடுத்து வச்சுக்கணும்.
நான் என்ன சொன்னேன்? பிள்ளை வேணா ஒண்ணு எடுத்து வச்சுக்கணுமா? இந்த ஒரு நாலு சோத்துக்குள்ள சொல்லிக்கிறதா உனக்கு நான் குழந்தை, எனக்கு நீ குழந்தைன்னு.
சொல்லிக்கிறதா?
இப்படி கூட்டத்துல வந்து இருக்கும் போது என் கூட படிச்ச பொம்பளை என்ன கேப்பா?
சரி, என்ன கேப்பா?
ஏட்டி கல்யாணம் முடிச்சவனுக்கு எத்தனை புருஷன் இருக்குன்னு கேப்பா.
காலேஜ்ல அத்தனை பாத்தி எனக்கு எனக்கு கெட்டது கெட்டது
ஆனா பைத்தியக்காரி, கல்யாணம் முடிச்சவனுக்கு எத்தனை குழந்தை இருக்குன்னு கேப்பா.
குழந்தை இருக்குன்னு கேப்பா.
அப்படி கேட்கும் போது 17 ஆம்பளை பிள்ளை 14 பொம்பளை பிள்ளைன்னு சொன்னா எவ்வளவு கௌரவமா இருக்கும்.
எத்தனை பிள்ளை கேட்க உனக்கு?
அதை விட்டுட்டு நான் காய் வெட்டி கட்டிட்டு வர மாதிரி தோல்ல துண்டை போட்டு அவதான் என் பிள்ளைன்னு சொல்லி உன்னை பார்த்து கேட்டா காய்
புருஷனை பார்த்து கை நீட்ட முடியுமா?
பெருங்குளத்தி பொம்பளை என்னவா
என்ன செய்கிறாள் தெரியுமா? அன்று முதல் குழி மறந்தாள் அருகலியால் கர்ப்பமானால்.
அன்று முதல் குழி மறந்தாள் அருகிலியாள் கர்ப்பமுற்றாள்.
மூச்சு மாதம் குழி மறந்து முழுகாம இருக்காள.
40 நாள் குழி மறந்து
கன்சீவா இருக்கா?
40 நாள் கர்ப்பமானா.